அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, அன்புக்குரிய சகோதரிகளே, நான் சென்ற என்னுடைய காணொளியில் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா ஆரம்பித்த வரலாறை பகுதி ஒன்றாக பேசி பகுதி இரண்டு பகுதி மூன்றாக பேசப்படும் என்ற விடயத்தை கூறினேன். அந்த அடிப்படையில் இன்று இந்த காணொளியில் பேசப்படக்கூடிய விடயம் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவில் ஆரம்பம் தொட்டு இதுவரை இருந்த தலைவர்களை பற்றி கொஞ்சம் ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன். அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா என்பது ஒரு நூண்டு நூறு ஆண்டுகளையும் தாண்டிய ஒரு ஆத்மீக அமைப்பு, ஒரு ஆத்மீக நிறுவனம். இது சுயாதீனமாக எவ்வித உலக ஆதாயங்களையும் எதிர்பார்க்காத ஒரு நிறுவனம்தான் இந்த அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒன்று கூடி ஆரம்பித்த உலமா பெருந்தகைகள் எவ்வளவு தியாகங்கள், எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு இன்னல்களெல்லாம் மேற்கொண்டு ஆரம்பிக்கப்பட் ஆரம்பித்திருப்பார்கள். ஆரம்பத்தில் மிகவும் எளிமையாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஆத்மீக இலாபமற்ற அமைப்பு இன்று இறைவனின் அருளால் அல்ஹம்துலில்லாஹ் பெரிய ஆழ விருட்சமாக காட்சி அளிப்பதை எங்களுடைய நாட்டில் காட்சியளிப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா ஆரம்பிக்கும் போது எவ்விதமான வசதியும் எவ்விதமான தொலைத்தொடர்புகள் வசதிகள், எவ்விதமான ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், அதே போன்று ஐஎம்ஓ இது போன்ற எந்த விதமான தொழில்நுட்ப வசதிகளும் இல்லாத காலத்தில்தான் அவர்கள் இந்த அமைப்பை உருவாக்கினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு காலி பஹஜத்துல் இப்ராஹிமியா அரபு கல்லூரியில் வைத்து ஆரம்பித்தார்கள். அன்புக்குரியவர்களே, அன்புக்குரிய உலமாக்களே, என்னுடைய ஆசை நூறு வருடங்களையும் தாண்டிய இந்த அமைப்பு நூறு வருடங்களையும் தாண்டிய அண்மையில் நூற்றாண்டு விழா வெகு விமர்ச வெகு விமர்சையாக அன்றைய காலத்தில் இருந்த ஜனாதிபதி அவர்களை கூட அந்த இடத்துக்கு வரவழைத்து, அதிகமான அமைச்சர்களை வரவழைத்து எங்களுடைய ஜம்இய்யா ஓல் சிலோன் ஜமியத்துல் உலமா இப்படிப்பட்டதான் என்ற விடயத்தை அழகாக பிஎம்ஐசிஹெச்சில் வைத்து தெளிவுபடுத்தினார்கள். நூற்றாண்டுகளை தாண்டிய நூற்றாண்டை தாண்டிய இந்த அமைப்பை பற்றி உலமாக்களாகிய நாங்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் என்னுடைய ஆசை, என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பு, இந்த விடயத்தை ஒவ்வொரு உலமாக்களும், இந்த நான் பேசக்கூடிய விடயம் ஒவ்வொரு உலமாக்களுடைய கையிலும் போய் சேர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. எனவே கேட்கக்கூடியவர்கள், பார்க்கக்கூடியவர்கள் உங்களுடைய உலமா சகோதரர்களுக்கு இந்த காணொளியை பகிர்ந்து கொள்ளுமாறு பணிவன்போடு நான் வேண்டிக் கொள்கின்றேன். உண்மையிலே இந்த காணொளியை பேசுவதற்கு முன்னால் எனக்கென்றால் தெரியாது ஆரம்பத்தில் உருவாக்க ஆரம்பத்தில் இருந்த தலைவர்கள் யார் என்று. நான் தேடி இந்த விடயங்களை பேசுவதனால தான் எனக்கும் இந்த விடயங்கள் தெரிந்து கொண்டிருக்கின்றது. எல்லோரும் உலமாக்கள் எல்லோரும் இந்த விடயத்தை நாங்கள் அறிந்து வைத்து கொள்ள வேண்டும். எங்களுடைய ஒரு அமைப்பு, எங்களை சார்ந்த ஒரு நிறுவனம், அதனால் நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவுடைய வரலாறை ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அன்று தொட்டு இன்று வரை இருந்த தலைவர்களுடைய பெயர்களை அவர்களை பற்றி கொஞ்சம் ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன். முதலாவதாக அஷேக் அப்துல் ஹமீத் பஹ்ஜி அவர்கள் தலைவராக நியமிக்கப்பட்டார்கள். இரண்டாவதாக அஷேக் முகமது உமர் இப்னு அப்துல் காதிர் ஹசரத் அவர்கள் தலைவராக நியமிக்கப்பட்டார்கள். மூன்றாவதாக அஷேக் சம்சுதீன் இப்னு சையத் முஹம்மது அவர்கள் தலை அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவின் தலைவராக நியமிக்கப்பட்டார்கள். நான்காவது அஷேக் ஹிபத்துல் கரீம் என்று சொல்லக்கூடியவர் நியமிக்கப்பட்டார். ஐந்தாவது முகமது ஃபலீல் இப்னு அப்துல் மஜீத் அவர்கள் தலைவர் அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவின் தலைவராக நியமிக்கப்பட்டார்கள். ஆறாவது வை ஹனீஃப் ஆலிம் நத்வி ஹசரத் அவர்கள் தலைவராக நியமிக்கப்பட்டார்கள். ஏழாவது தாசீன் இப்னு உஸ்மான் லப்பே ஹசரத் அவர்கள் அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவின் தலைவராக நியமிக்கப்பட்டார்கள். அதற்கு பின்னால் ஷேக் இப்ராஹிம் இப்னு உமரு லெப்பே அவர்கள் தலைவராக நியமிக்கப்பட்டார்கள். அதற்கு பின்னால் ஒன்பதாவதாக அப்துல் சமத் இப்னு முஹம்மது இப்ராஹிம் ஹசரத் அவர்கள். அப்துல் சமத் என்றால் எல்லோருக்கும் தெரியும், எல்லோருக்கும் நன்கு பரிச்சயமான ஒரு ஆலிம் தான் அப்துல் சமத் ஆலிம் அவர்கள். இவர்கள் ஒன்பதாவது தலைவராக அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவின் தலைவராக நியமிக்கப்பட்டார்கள். பத்தாவதாக சம்மாந்துறையைச் சேர்ந்த முகமது அலியார் இப்னு இஸ்மாயில் லப்பே அவர்கள் நியமிக்கப்பட்டார்கள். பதினோராவதாக அஷேக் அஹ்மத் முபாரக் இப்னு முஹம்மது மஹ்தூம் அவர்கள் நியமிக்கப்பட்டார்கள். பன்னிரெண்டாவதாக தற்போதைய தலைவர் அஷேக் ரிஸ்வி கண்ணியத்துக்குரிய ரிஸ்வி முஃப்தி இப்னு முகமது இப்ராஹிம் ஹசரத் அவர்கள் இன்று வரைக்கும், அதாவது ரெண்டாயிரத்தி மூன்று முதல் இன்று வரைக்கும் தலைவராக நியமிக்கப்பட்டு அவருடைய தலைமை அவருடைய பொறுப்பை செவ்வனே நிறைவேற்றி கொண்டு வருகின்றார்கள். முதலாவது தலைவராக நியமிக்கப்பட்டவர் அப்துல் மஜீத் அப்துல் ஹமீத் பஹ்ஜி ஹசரத் அவர்கள். அவர்கள் கண்டி மாவட்டம் மாவில்மடை மாவில்மடை கிராமத்தைச் சேர்ந்தவர். நல்ல சிறந்த பண்பு பண்புகளை கொண்ட சிறந்த ஆற்றல் உள்ளவராக, மார்க்க கல்வியின் பாண்டித்தியம் உள்ளவராக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டார். தான் கற்ற கல்வி பஹ்ஜத்துல் இப்ராஹிமியாவில் பல வருடங்கள், அதாவது அப்துல் ஹமீத் பஹ்ஜி ஹசரத் அவர்கள் அதிபராக கடமை கடமை செய்திருக்கின்றார்கள். பஹ்ஜிகளின் நூற்றுக்கணக்கான பஹ்ஜிகள் இவருடைய மாணவர்களாகவும் இருக்கின்றார்கள், அன்றைய காலத்தில் கற்றவர்கள். இரண்டாவது இந்தியாவின் கேரள மாநிலம், அதாவது முஹம்மத் உமர் இப்னு அப்துல் காதிர் ஹசரத் அவர்கள். இவர்கள் இந்தியாவின் கேரள மாநிலம் பாலக்காடு கிராமத்தைச் சேர்ந்தவர். இவர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்தில் பிறந்து பதினெட்டாவது வயதில் ஆரம்ப கல்வியை தனது கிராமத்தில் படித்து பின் மேற்படிப்புக்காக அன்னூர் முஹம்மதியாவில் ஆறு வருடம், பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று இந்தியா அல் பாக்கியத்து சாலிஹா அங்கே கற்று அங்கே ஆசிரியராக கடமை புரிந்திருக்கின்றார். நல்ல சிறந்த பண்பாடுள்ளவர், மற்றவரை மதிக்கும் தன்மை உள்ளவர். உமர் மௌலவி பற்றி கேள்விப்பட்ட கஃபூரியாவின் இஸ்தாஃபகர் என்டிஎச் அப்துல் கஃபூர் ஹாஜியார் அவர்கள் அவரோடு உமர் முகமது இப்னு அப்துல் காதர் ஹசரத் அவர்களோடு தொடர்பு கொண்டு கஃபூரியாவை பாரமெடுக்குமாறு பொறுப்பெடுக்குமாறு வேண்டிக் கொண்டார்கள். அந்த அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு கஃபூரியா மஹரகமை கஃபூரியாவுக்கு வந்து அதிபராக பதவி பிரமாணம் செய்து ஆயிரத்தி ஒன்பது நூற்றி ஐம்பது வரை அம் அவர்கள் அவருடைய சேவையை செய்திருக்கின்றார்கள். ஆயிரத்தி ஒன்பநூற்றி ஐம்பதாம் ஆண்டு ஓய்வு பெற்றாலும் அவர்கள் என்ன செய்தார்கள், தனது மாணவர்களில் ஒருவராக ஷம்சுத்தீன் ஹசரத் அவர்களை இனம் கண்டு, திறமையான ஒரு மாணவர் என்பதால் அவர்களை இனங்கண்டு அந்த கஃபூரியா அரபு கல்லூரிக்கு வருகை தருமாறு அழைத்து அவரிடத்தில் அந்த பொறுப்பை மேற்கொண்டு அவர் அவருடைய நாட்டுக்கு திரும்பிச் சென்றிருக்கின்றார். அதே போல மூன்றாவதாக தலைவராக தெரிவு செய்யப்பட்டவர் ஷம்சுத்தீன் இப்னு சையத் முஹம்மத் ஹசரத் அவர்கள். இவர் உமர் மௌலவியின் மாணவர். இவர்கள் இந்தியாவில் திருவானந்தபுரம் வேதாளை கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு அதிராம்பட்டின ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அதிராம்பட்டினத்தில் பிரபல ஆலிம்கள் குடும்பத்தில் பிறந்த இவர் தனது தந்தையிடம் ஆரம்ப கல்வியை கற்றார். அதற்கு பின் தனது உஸ்தாதின் அழைப்புக்கு செவிசாய்த்து ஆயிரத்தி ஒன்பது நூற்றி இருபத்தி ஒன்றில் இலங்கைக்கு வருகை தந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு வரை, அதாவது நாற்பத்தி ரெண்டு வருடங்கள் கல்விப்பணி இலங்கையிலே செய்திருக்கின்றார். இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு வருடங்கள் கல்விப்பணி செய்திருக்கின்றார். அதிபராக, ஆசிரியராக, அதிபராக இவர் சேவை செய்திருக்கின்றார். பல உலமாக்களை இவர் உருவாக்கியிருக்கின்றார். பல தலை சிறந்த உலமாக்களை இவர் உருவாக்கியிருக்கின்றார். திரும்ப நாற்பத்தி ரெண்டு வருடங்கள் கல்வி பணியை மேற்கொண்டு இந்தியாவுக்கு சென்று அங்கே அவருடைய சொந்த கிராமத்திலே மரணித்து விட்டார் மரணித்தார்கள். நான்காவது தலைவராக தெரிவு செய்யப்பட்டவர் அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவின் ஹிபத்துல் கரீம் அஷேக் ஹிபத்துல் கரீம் ஹசரத் அவர்கள். இவருடைய பெரிய விவரங்கள் எதுவும் திரட்டப்படவில்லை என்றுதான் நான் நினைக்கின்றேன். ஐந்தாவது ஃபலீல் இப்னு அப்துல் மஜீத் லபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு பத்தாம் மாதம் ஐந்தாம் திகதி வெலிகமை, அதாவது இலங்கையில் தலை சிறந்த உலமாக்களை உருவாக்கிய, அதாவது இலங்கையில் புகழ் பூத்த ப கிராமமான வெலிகமை கபுவத்தை என்ற கிராமத்தில் இவர் பிறந்து காலி ஸ்ரீ சுமங்கல மகாவித்யா சிங்கள மகாவித்யாலயத்தில் கல்வி கற்று பின் பஹஜத்துல் இப்ராஹிமியாவில் ஆ ஆயிரத்தி தொ கல்வி கற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு சன்மார்க்க கல்வியை நிறைவு செய்தார். இவருடைய திறமை எப்படிப்பட்டதென்றால் தமிழ், அரபு, ஆங்கிலம், சிங்களம் இப்படியான மொழிகளில் திறமை பெற்றொருவராக காணப்பட்டார் அன்றைய காலத்திலே. இவர் ஆசிரியராக, அதாவது கல்விப்பணி அரசாங்க ஆசிரியராக நியமிக்கப்படுகின்றார். அது அதற்கு பின்னால் ஆசிரிய ஆலோசகராக ஆலோசகராக நியமிக்கப்படுகின்றார். இப்படியாக பல பதவிகள் பல பதவிகளில் அங்கம் வகித்தொருவராக இந்த ஃபலீல் இப்னு அப்துல் மஜீத் லபே ஹசரத் அவர்கள் காணப்பட்டார்கள். பல நூட்களை எழுதியிருக்கின்றார்கள். அவருடைய கையில் கையால் பல நூட்களை எழுதியிருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு ஐந்தாம் மாதம் பத்தாம் தேதி தனது அறுபத்தி எட்டாவது வயதில் இறையடி சேருகின்றார்கள். அதற்கு பின்னால் ஹனீஃப் நத்வி ஹசரத் அவர்கள் அதற்கு பின்னால் ஹனீஃப் நத்வி ஹசரத் அவர்கள் அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவின் தலைவராக நியமிக்கப்பட்டார்கள். இந்த ஹனீஃப் நத்வி ஹசரத் அவர்களை பொறுத்தவரையில் இருபதாம் நூற்றாண்டில் பிரபல்யம் பிரபல்யம் பெற்ற ஆலிம்களில் ஒருவராக திகழ்ந்தார்கள். ஆயிரத்தி தொள்ள ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு கம்பளை கம்பளை இல்லவத்துறையில் பிறந்த இவர் சொந்த ஊரில் ஆரம்ப கல்வியை கற்று அதன்பின் இந்தியா லக்னோவில் நதுவத் லக்னோவில் அமைந்திருக்கக்கூடிய நதுவத்துல் உலமா அரபு கல்லூரியில் கல்வி கற்று நதுவியாக ஒரு நதுவியாக அவரை அவரை அடையாளப்படுத்தி கொண்டார். இவர் உருது, தமிழ், சிங்களம், பாரசீகம் அதே போன்று இன்னும் பல மொழிகளில் திறமை பெற்ற ஒரு ஆலிமாக மக்களுக்கு மத்தியிலே பிரபல்யமானார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு அளவில் கம்பளை ஜாஹிரா தேசிய பாடசாலை நிறுவதில் அளப்பரிய சேவை செய்த ஒருவர்களில் இவரும் ஒருவராக அடையாளம் காணப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு அறுபத்தி மூன்றாவது வயதில் இவர் இறைவனடி சேருகின்றார். அதற்கு பின்னால் ஏழாவதாக ஏழாவது தலைவராக தெரிவு செய்யப்பட்டவர் முஹம்மது தாசிம் இப்னு உஸ்மான் லெப்பே ஹசரத் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆறாம் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி கம்பஹா மாவட்டம் நீர்கொழும்பு தொகுதி நீர்கொழும்பு தொகுதியில் கம்மல் துறை என்று சொல்லக்கூடிய பிரபலமான அந்த கிராமத்தில் இவர் பிறக்கின்றார். பிறந்து கஃபூரியா அரபு கல்லூரியில் சில காலம் கல்வி கற்கின்றார். அதற்கு பின்னால் கல்ஹின்னை ஃபத்தாஹியா அரபு கல்லூரியிலும் அதற்கு பின்னால் பஹஜத்துல் உலமா அரபு கல்லூரியிலும் சில காலம் கல்வி கற்று அதற்கு பின் என்ன செய்கின்றார்? கல்வி தாகத்தின் காரணமாக இந்தியாவுக்கு மேற்படிப்புக்காக வேண்டி செல்கின்றார். அதற்கு பின்னால் எகிப்துக்கு சென்று அங்கே அல் அஸ்ஹரி என்ற பட்டத்தையும் எடுத்துக்கொண்டு வருகின்றார். இவரின் திறமையை கண்ட இவருடைய அதிபர் பஹ்ஜாவின் அதிபர் உமர் ஹசரத் அவர்கள் மிகவும் நேசத்துக்குரிய மாணவனாக இவர் ஆகிவிட்டார். ஏன் அவ்வளவு திறமைகளை உடைய ஒரு ஆலிமாக மாணவனாக இவர் மிளிர்ந்ததன் காரணமாக அப்துல் ஹமீத் ஹசரத் அவர்களுடைய பாசத்துக்குரிய மாணவராக ஆகிவிட்டார். அரபு இலக்கணத்தில் மிகப்பெரிய பாண்டித்தியம் பெற் பாண்டித்தியம் உடையவராகவும் காணப்பட்டார். பின் இந்தியா லக்னோ லக்னோவுக்கும் சென்று அங்கே நதுவா நதுவத்துல் உலமாவில் அரபு அரபு கல்லூரியில் கல்வி கற்று நதுவா என் நதுவி என்ற பட்டத்தையும் எடுத்துக்கொண்டு இலங்கைக்கு வருகின்றார். வந்து கொழும்புல் கொழும்பில் அமைந்திருக்கக்கூடிய ஹமீத் அல் ஹுசைனி கல்லூரியின் ஆசிரியர் பணியை ஆரம்பிக்கின்றார். பின் அதற்கு பின்னால இவர் கொழும்பில் அமைந்திருக்கக்கூடிய கொழும்பு பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராக இவருக்கு பதவி பதவி உயர்வு கிடைக்கின்றது. தலைமை தலைமை பதவிகள் பல இவருக்கு கிடைக்க பெற்றன. நலீமியாவின் நிர்வாக பொறுப்பை எடுக்குமாறு பொறுப்பெடுக்குமாறு நலீமியாவுடைய இஸ்தாபகர் நலீம் ஹாஜியார் அவருடைய வேண்டுதலுக்கு இணங்க சில காலங்கள் சில காலங்கள் நலீமியாவின் நலீமியாவின் நிர்வாக பொறுப்பை எடுத்து அங்கே அந்த தலைமை பதவியை செவ்வனை நிறைவேற்றிய ஒருவர் தான் இந்த முகம்மது தா அதாவது முகமது தாசிம் இப்னு உஸ்மான் லப்பே ஹசரத் அவர்கள். இவர்கள் இரண்டு பிள்ளைக்கு பிள்ளைகளுக்கு தந்தையான இவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஒன்பதாம் மாதம் பதினெட்டாம் பதினெட்டாம் திகதி தனது ஐம்பத்தி ஓராவது வயதில் இறைவன் அடி சேர்கின்றார்கள். அதற்கு பின்னால் எட்டாவது தலைவராக அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவின் எட்டாவது தலைவராக தெரிவு செய்யப்பட்டவர்தான் இப்ராஹிம் இப்னு உமரு லெப்பை ஹசரத் அவர்கள். இவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு பதினோராம் மாதம் பதினோராம் திகதி ஹெம்மாத்தகம தும்புலுவாவம் கிராமத்தில் பிறக்கின்றார்கள். இவர்களுக்கு பதினோரு குழந்தைகள். இவர் சிறிய வயதிலே தந்தையை இழந்த ஒரு அனாதையாக இருந்தார் காணப்பட்டார்கள். இவருக்கு அற அதாவது மார்க்க கல் சன்மார்க்க கல்வியை கற்பதில் மிகவும் தாகமுடையவர்களாக இருந்தார்கள். ஆனாலும் வறுமையின் காரணமாக இவருடைய அந்த மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்கு வசதியற்ற ஒரு நிலைமையில் காணப்பட்டு ஏதோ ஒரு அடிப்படையில் அன்றைய காலத்தில் மார்க்க கல்வியை கற்றார்கள். மார்க்க கல்வியை கற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் ஆசிரியராக கடமையாற்றினார்கள். இது அதற்கு பின்னால் ஆசிரியருடைய ஓய்வு பெற்றதன் பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு கல்லெலிய அரபு கல் மகளிர் அரபு கல்லூரியின் நிர்வாக பொறுப்பை பொறுப்படுத்தி செவ்வனை நிறைவேற்றிய ஒருவர்தான் இப்ராஹிம் இப்னு உமர் லெப்பே ஹசரத் அவர்கள். அதற்கு பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு பாணந்துறை தீனிய அரபு கல்லூரியின் அதிபராகவும் அதற்கு பின்னால் பல மதரசாக்களின் அதிபராகவும் இவர்கள் செயற்பட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஆறாம் மாதம் ஆறாம் திகதி தனது எண்பத்தி ஆறாவது வயதில் இறைவனடி சேர்ந்தார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஒன்பதாவது அதாவது ஜம்மியாவின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டவர்தான் எங்கள் எல்லோருக்கும் பரிச்சயமான, எங்கள் எல்லோருக்கும் தெரிந்த, அவரை நாங்கள் நேரடியாக காணாவிட்டாலும் அவருடைய பேர் யாருக்கும் தெரியாமல் இருக்க முடியாத இலங்கையில் வாழக்கூடியவர்களுக்கு. ஏன் காரணம் என்றால் தொழுகையுடைய நேரத்தை எழுதியவர் அவர்தான். அவர்தான் ஒன்பதாவது ஜம்மியாவின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டவர். ஹசரத் அப்துல் சமத் ஆலிம் என்று சொன்னால் எல்லோருக்கும் பரிச்சயமானவர், பொதுவாக பிரபலமானவர், பொதுவாக எல்லோருக்கும் தெரிந்த ஒரு ஆலிம் தான், ஒரு ஹசரத் தான் அப்துல் சமத் ஆலிம் அவர்கள். இவர்கள் கம்பஹா மாவட்டம் கஹட்டோவிட்டை கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு பிறந்து ஆரம்ப கல்வியை தனது கிராமத்தில் கிராமத்தில் கற்று பின் பஹஜத்துல் இப்ராஹிமிய அரபு கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன் ஓராம் ஆண்டு பட்டம் பெற்று வெளியாயினார்கள் இந்த அப்துல் சமத் ஆலிம் ஹசரத் அவர்கள். இவருடைய திறமை பல திறமைகளை உள்ளடக்கிய ஒருவர்தான் இந்த அப்துல் சமத் ஆலிம் ஹசரத் அவர்கள். இவர்கள் என்ன செய்கின்றார்கள்? பள்ளி வாசல்களில் இமாமாக கடமையாற்றினார்கள். இவருக்கு இவருக்கு பள்ளிவாசலில் இமாமாக கடமையாற்றுகின்றார் என்ற செய்தி இவருடைய அதிபராக இருந்த ஹமீத் மௌலவி ஹசரத் அவர்களுக்கு கேள்விப்படை கேள்விப்படுகின்றது. அதற்கு பின்னால் என்ன செய்கின்றார்? திறமையானவர் பள்ளிவாசலில் கடமை புரிவதை கேள்விப்பட்டு கற்ற மத்ரஸாவுக்கு உஸ்தாதாக வரும்படி பணிக்கின்றார். அதற்கு பின்னால் அதிபருடைய வேண்டுதலை மறக்க முடியாது, அதிபருடைய அழைப்பை மறுக்க முடியாது, தட்டி கழிக்க முடியாது என்ற அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வரை அங்கே உஸ்தாதாக கடமை புரிந்தார்கள். இவருடைய சிறந்த குணங்கள் ஏராளமாக சொல்லிக்கொண்டு போகலாம். தாராளமாக ஏராளமாக ஷாஃபியா கொள்கையில் பின்தொடர்ந்த ஒரு ஆலிம்தான் இந்த அப்துல் சமத் ஆலிம் ஹசரத் அவர்கள். இவர்கள் உருவாக்கிய மத்ரஸா தான், அதாவது உடுகடை கஹட்டோவிட்ட உடுகொடையில் ஆரம்பித்த மத்ரஸா தான் அல் ஹசனியா அரபு கல்லூரி. இப்பொழுது திஹாரியில் காட்சி அளிக்கின்ற கம்பீரமாக காட்சி அளிக்கக்கூடிய மத்ரஸா திஹாரிய திஹாரியில் அமைந்திருக்கக்கூடிய ஹசனியா அரபு கல்லூரி. இவர்கள்தான் இதற்கு அந்த அரபு கல்லூரிக்கு வித்திட்டவர்கள். அன்புக்குரியவர்களே, கிழக்கிலங்கை அரபு கல்லூரி, அதே போல அட்டாளைச்சேனை, அதே போல தீனியா அரபு கல்லூரி, அதே போல மதரசத்துல் பாரி அரபு கல்லூரி, அதே போன்று பத்தாஹ் அரபு கல்லூரி, இது போன்று இன்னும் ஏராளமான மதரசாக்களில் அதிபராக கடமையாற்றியிருக்கின்றார்கள், உஸ்தாதாக கடமையாற்றியிருக்கின்றார்கள். இவருடைய விசேஷ தன்மை என்னவென்றால், தனது கிராமம் ஒரு குக்கிராமமாக, அன்றைய தனது கிராமம் அதாவது உள்ளால் அமைந்திருந்தாலும் அன்புக்குரியவர்களே, இவர் இவருடைய கிராமத்தை விட்டு கொடுக்கவில்லை. இவருடைய கிராமம் எந்த அளவுக்கென்றால் இவருடைய பெயரோடு பெயரோடு சேர்த்து அல் உடுகொடவி என்ற அந்த சிறப்பு பட்டத்தையும் பதிய வைத்து எழுதியிருப்பார்கள். அப்துல் சமத் ஆலிம் என்று எழுதி அல் உடுகொடவி என்ற பட் அதாவது ஊருடைய பெயரையும் எழுதியிருப்பார்கள். அந்த அளவுக்கு கிராமத்துடைய பற்றோடு இருந்த ஒரு ஆலிம் தான் இந்த அப்துல் சமத் ஹசரத் அவர்கள், அப்துல் சமத் ஆலிம் அவர்கள். இவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வரை A C J U அகில இலங்கை ஜெமியத்துல் உலமாவின் தலைவராக அங்கம் வகித்தார்கள். இவருடைய தலைமை பதவி செவ்வனே நிறைவேற்றினார்கள். சில சில வருடங்கள் எந்த விதமான தொழில்நுட்பங்கள் பெரிய அளவில் இருக்கவில்லை. முகநூல் அதாவது ஃபேஸ்புக் இருக்கவில்லை, இன்ஸ்டா இருக்கவில்லை, இப்படியாக எதுவுமே அதிகளவில் அன்றைய காலத்தில் இருக்கவில்லை. ஆனாலும் இந்த தலைவர்கள், இப்போ நாம் பேசிய தலைவர்கள் அனைவர்களும் ஏதோ அவர்களுக்கு முடியுமான அளவு முடியுமான தியாகங்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஏழாம் மாதம் ஆறாம் திகதி எண்பத்தி ஐந்தாவது வயதில் உடுகொடையில் மரணிக்கின்றார்கள்.